வணக்கம் நான் உன்ட்டு கேட்டேன்னா ஒரு மரியாதைக்காக இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தளையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா வந்த ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்த பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வா சரிங்க அங்க சுத்தியில் இல்ல

நம்ம சுத்தி சுத்தி வீட்டுக்குள்ள வச்சுட்டு வீடு வீடு அலைய வச்ச இனிமே உன்கிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேங்கில அலைய விடுவ ஏங்க சுத்தி நீங்க இந்த பார் உட்கார்ந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா கொடு செய்யற இல்லனா சுத்தில நீங்க போய் எடுத்துக்க ஒகே ஆமா ஒரே இடம் ஆமா

அந்த அண்டு கண்ட பணம் வயிறோம் நகர நட்டு எல்லாமே இருக்கடா பணம் அது போன போட்டும் ஊரியர் விளக்கிட்டு வருது இருக்குங்க கப்பத்து ஐயா ஐயா நான் திருட இல்லைங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டியிட ஓடுறாங்க சாவிட்ட வாங்கட்டு என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு இல்லையே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு ஒரு வாழ்க்கை நடத்தல என் பேரு இல்ல

இல்ல அடிக்கிறாங்களா இல்ல கடிக்கிறாங்களா ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்து இருக்குது பேசுங்க நடக்கிறதோ ஏண்டா குதிரமுத்து நீ என்ன அனாதைய அடிக்கிறாங்க ஒருத்தம் கூட தடுக்கலையா அதை வச்சு கண்டுபிடிச்ச என்ன யோசிக்கிற ஒண்ணு இல்லங்க நீங்க இவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்ச அண்ணன் தெரியாம போச்சு அண்ணன் நான் எப்படியாவது உங்களுக்கு சிசியனா சேரணும் எனக்கு ஒரு சிசிய அவசியம் தேவைதான் வாங்க நாங்க எங்க வீட்டுக்கு போலாம் இதெல்லாம் என்ன தங்கமா ஆமா நீங்க பரம்பரை சொத்து பரம்பரை சொத்தா ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் சரி வா வாங்க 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 உட்காருங்க அப்பா இதெல்லாம் உங்களுக்காக பேர் பண்ணது கொடலு தலைக்கறி கறி மூளை இதெல்லாம் ஸ்பீடா உள்ள போனதுக்காதான் போட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்து இருக்கேன் ஏ குதிரைமுத்து என் மேல நீ எவ்வளவு பிரிய வச்சிருக்கிற எங்க அப்பா அம்மா கூட இவ்வளவு பிரிய வச்சு இதெல்லாம் சமைச்சு போட்டுடா குதிரைமுத்து சாப்பிடுங்க ஆஹ் சாப்பிடுங்க சாப்பிடுங்க இந்த கல்யாணம் சாப்பிடுங்க ஆஹ் இதாங்க பிராணி பிராணி

என்ன அடிக்க போறேங்க உண்ணே இருங்கண்ணே எங்கடி பம்புற ஏடா என்ன வச்சு நீ பணம் பறிச்சுத்தானு இந்த திட்டம் போட்ட இல்ல சரி ஆமா கேட்ட இல்ல உனக்கு பணம் தானே வேணும் உம் பஞ்சாயத்துல நீ ரெண்டாயிர ரூபாய் கேளு அது எப்படிங்க இந்த ஆடு எவ்வளவுடா போறோம் ஐநூறு ரூபாய் நீ ரெண்டாயிரம் ரூபாய் கேளு குடுப்பீங்களா உடுத்தா போச்சு ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏ நான் வெளியூர்கார என்ன அண்ண காவடின்னு நினைச்சுக்குவாங்க நீ உள்ளூர் கார அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதரம் இதெல்லாம் கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்ன நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஹோட்டல் இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு திருட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூலக்கார நீ சரியான அறிவாளி போட்டுக்கங்க பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துடணும் அப்பவே கழட்டு ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துடணும் இந்த வேட்டி அவரு ஐயோ ஜட்டி போடல நீ எப்படா சட்டி போட்ட அவரா நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு இங்க பாருங்க பிரண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒன்னு பிரண்டெல்லாம் எல்லாம் பேசறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தான ரூபா தான ஒத்துக்கிட்டீங்க இது என்ன அது பம்பா இருக்கு ஏன் ஆட்டு அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவர் கருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கு அவங்கள்ட்ட பேசாதீங்க எதா இருந்தாலும் நேருக்கு நேரம் பேசுங்க ஆட மடையா கண்ணன் புடவிலையா இருக்கு நேருக்கு நேரா தான் நின்று பேசுறேன் நான் என்ன கோடையா நின்று பேசுறேன் ஐயோ தலைவர் யாரு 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 போட்டு நிறுத்துங்க

இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய அவனுக்கு வேலை இல்ல இந்த ஊர் எல்லாம் கேனையுங்க அவனுக்கு நம்ம ஒரு ஜிலுக் ஜிலுக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கண்ணா ஏன்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிருக்கன்னு சொன்ன அவன் நம்ம தலைவரை குறை சொல்ல பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலையை காட்டுங்கடா மோட்டர் சைக்கிள் கார வரான் வழி விட்டாதீங்க அவன் எங்க அவசரமா போறா இருப்பான்டா

உங்களுக்காக வராளி நடக்கிறதே வேற நான் இது இதுவரைக்கும் பதினைந்து இருபது முப்பது ஏண்டா நீ வழிவிடு வழிவிடு சொல்லி நான் வழி விடாம ஓட்டிட்டு வந்தனா நான் வழிவிடலான்னு சொன்னேன் நீ என்ன சொன்ன உங்க மரியாதை என்ன உங்க கௌரவம் என்ன வழி விடாதீங்க என்ன என்ன இப்போ பாத்தியಲ್ಲ மரியாதை கண்ணத்துல து கௌரவம் தோல் மேல து ஏண்டா உன் வேட்டி வேட்டி வேல போட மாட்டானானே ஆ அவற வேட்டி அண்ணே அவற வேட்டியா அதுது வேய்டா வேட்டியா என்ன வலிக்குதா டேய் சட்டை கழtra கழtra சட்டியா கழtra இந்தடா ஓட்டர சை வாங்கிக்கிறான் வண்டி நீ ஓட்டி வர நாய அவிரடா கேய் நேடற எடற அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி கட்டாச்சு மாப்பிள வந்து பாற சாவுத்ரி சாவுத்ரி ஓடியா மாப்பிள வந்தாச்சு பத்தவேண்டா சீக்கிர சீக்கிர வந்து ஓ மாப்பிள மாமா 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 நான் ஓய் நான் தான் இந்த பக்கம் மாமா மாப்பிள

ஐயோ ஐயோ இப்போ நான் மாப்பிடி இல்லையா அப்புறம் எதுக்கு இதெல்லாம் போட்டு வந்தேன் எதுக்கு நான் இதெல்லாம் போட்டு வந்தேன் எங்க அப்பா இங்க வந்தா ஒண்ணு கருப்பா எப்படி கூட நான் பாத்ததே இல்லையே நீதான் பொண்ணா பேரு சின்னராசு உன் பேரு சாவித்திரி ஐயோ சாவித்திரி அங்கே எஸ் இங்கே எஸ் ஓகே நான் உன்ன கொஞ்சம் தொட்டுக்கிட்டுமா அய்யோ கோதுமா அல்வா மாதிரி இருக்குற உன் கண்ணத்தை கொஞ்சம் கிளிக்கட்டுமா ஐயோ பண்ண மாதிரியே இருக்கியே உன் கைய கொஞ்சம் புடிச்சிக்கிட்டுமா எங்கேயோ காட்டு அய்யோ இங்கேயும் மோதிரம் இங்கேயும் மோதிரம்

அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான் ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல மச்சான் இந்த பாம்பு பிடிக்கிறவங்கள பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்து சொன்னா ஊத்தலாம் ஒரு பத்து மூட்டைய லாரியில் ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்ப பிடிக்க சொல்றீங்களேடா ஒரு ஐடியா என்ன மச்சான் இந்த ஊர்ல பாம்பாடி இருக்கானா பாம்பாடி இருக்க மச்சான் அவங்க கிட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்ப புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடிங்கிட்டு சரி வாயை நல்லா தெச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து படம் எடுத்து நிக்கி அத பாத்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா நான் ஓடி போய் பாம்ப கப்புனு பிடிப்பேன் பாம்பு புடிச்சா என்ன ஆகும் அக்கா உங்கள கட்டி பிடிப்பாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சா என்ன ஆகும் கல்யாணம் நடக்கும் கல்யாணம் நீ என்ன கடன் கொக்கால மச்சானாவடா மச்சனா மச்சனா ஓஹோ

ஓ ஒரு கொஞ்சம் டைம் ஆகட்டும் இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்க பாம்ப புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார்

இவன் ஐடியாவ கொடுத்து கெடுத்துவான் போறுக அபூதா தோட என்ன கேதே பேட்டரிக்கு ஓஹோ வேல கட்ட ஆரம்பிச்சானே அதக்கு மொத நம்ம போய் பிடிச்சலாம் அட என்னையா இவ்வளவு பேர் இருந்து பெரிய நாயக்கலாம் பூச்சி மாதிரி இருக்கு ஒரு மாரிய அவன் கத்துறேன் ஹேய் டேய் வேணா அது விஷபாம்பு ஒரே குத்தா கொத்திப் போடு மரியாடை ஓடிப் போயிடுங்களுக்கு தெரியாது கொடுத்து பாம்பு பண்ணி உங்க காதல டவலா உங்க காரை பாருங்க பாம்பு வாய தெச்சிருக்கு இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது பாம்பு கடிச்சிருச்சா என்னடா பாம்பு கடிக்குது நம்ம செட்டப் பண்ண பாம்பை பாம்பாட்டிகார எடுத்துட்டு போய்டாம மச்சான் அப்ப இது இது ஒரிஜினல் பாம்பு அட இது ஏன்டா முன்னாடியே சொல்லு நீங்க கேக்க சொல்ல விட்டீங்க இப்போ மட்டும் ஏன்டா சொல்ற ஒண்ணே கடிச்சிருக்கு பாம்பு ஒண்ணே ஒண்ணே கடிச்சிருக்கு டேய் அவர் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போடா நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் நம்மள கடிக்குமா அது அது கருணை அத கடிச்சிருச்சு நீ வா என்ன நடக்குது இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னா பாம்பு சந்திரனை கவ்வுது எது பாம்பு அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்